சிவாய நம.
சிவாய நம.
நீங்கள் வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
93வது குறள் படிக்க போகிறோம்.
ம்.
இந்த அதிகாரம் இனியவை கூறல்.
ம்.
காலம்பரை என்னென்ன வேலை இருக்குன்னு தெரியாமல் டயர்டாக தூங்குற குழந்தையையும் தன்னோட நிலமை தெரியாமல் தூங்குறது அது.
ம். ம்.
அதையும் நம்ம இன்றைக்கி எல்கேஜி யூகேஜின்னு போட்டு அதையும் நம்ம கண்ணா பின்னான்னு சத்தம் போட்டு தான் எழுப்புகிறோம்.
ம்.
அண்ணா தம்பிகளுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறோம்.
ம்.
அப்பா அம்மா கிட்ட, வயசானவா பெரியவா கிட்ட பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசுகிறோம், பதிலுக்கு பதில்.
ம்.
சரியா? மெயினாக இது இந்த முதல் பாட்டிலேயே வள்ளுவர் தாத்தா சொல்லியிருக்கார்.
ம்.
இது இனிமையாக பெறின்.
ம்.
சரியா? இது நீ முயற்சி பண்ணிடலாம் இந்த பழக்கத்தை கொண்டு வர முடியாது.
ம்.
இதுக்கு சுவாமியோட, இறைவனோட, இல்லை இயற்கையோட எதை சொல்கிறோமோ அதோட பரிபூர்ணமான அனுகிரகம் இருந்தால் மட்டுமே இது சாத்தியம்.
ம். ம்.
ஏன்னா கோவப்பட மாட்டேன் அப்படிங்கிற முனிவர்கள்லேயே கோவப்படுற முனிவர்கள்லாம் பார்த்துன்னு இருக்கோம் இல்லையா?
ம். ம்.
ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களெல்லாம் ரொம்ப பொறுமையான வேலையில் இருக்க வேண்டியவங்க எல்லாமே கோவப்படுறத பார்த்துருக்கோம்.
ம்.
வீட்டில் அவ்வளோ பொறுமையாக இருக்கிற அம்மாவையே நம்ம சத்தம் போட வைக்க சொல்லலாம் பார்த்துருக்கோம்.
ம்.
சரியா?
ம்.
அதனால் இந்த இனிமையாக இனியவை கூறல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலைங்கிறார் வள்ளுவர் தாத்தா.
ம்.
இதே இனியவை கூறல்னா இன்றைக்கி நம்ம என்ன ஈஸியாக இனியவை கூறல் என்ன சொல்லலாம் அப்படின்னா ஒரு 10 ஸ்வீட்டு பேர் சொல்லலாம். இனியவை 10 கூறல் அப்படின்னு சொல்லி ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, குலோப் ஜாமுன், அதுக்கும் 10 பேர் தெரிலன்னா 3 குலோப் ஜாமுன், 7 ஜாங்கிரி, இனியவை தானே எல்லாமே.
ம்.
அந்த மாதிரி வேணால் இனியவை கூறல் நம்மளால் சொல்ல முடியறதே தவிர, ஒருத்தங்க மொத்தமே ஒருத்தங்கள்ட்ட நம்ம கோபமான வார்த்தை பண்ணுறதே 2-3 சுச்சுவேஷனில் தான்.
ம். ம்.
நம்ம எதிர்பார்க்காம நம்மளையும் கண்ட்ரோல் மீறி தான் நடக்கிறதும் போது நம்மளால் அவங்க மேலே கோவப்பட முடியும்.
ம்.
சில பேர் தப்பு பண்ணியிருப்பாங்க.
ம்.
சில சமயம் ஸ்கூல்லெல்லாம் டீச்சர் தப்பு பண்ணுவாங்க, அப்போல்லாம் நம்மளுக்கு கோவம் வரும்.
ம்.
ஆனால் நம்ம இன்னா சொல்லலாம் அப்போ யூஸ் பண்ண மாட்டோம், முத்து விழுன்னு தெரியும் நம்மளுக்கு. சரியா?
ம்.
அதாவது பலமில்லாதவன், இழுச்சவாயி, நம்மளால் திட்டக்கூடியவன், சரியா? அவன் பண்ணின
அப்புறம் இன்னொரு விஷயம்னா நம்ம போகணும் போகக்கூடாது அந்த மாதிரி நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது அப்படியே ஆப்போசிட்ல போகும்.
ஆமாம், நம்ம ஒன்று பிளான் பண்ணி அதுக்கு தலைகீழாக ஒரு ரப்பர் பென்சில் விஷயத்தில் ஆரம்பித்து பெரிய பெரிய விஷயங்கள், பெரிய பெரிய சயின்டிஸ்டாக இருந்தாலும் சரி, இல்லை புலவர்களாக இருக்கட்டும், முனிவர்களாக இருக்கட்டும், நம்ம எதிர்பார்க்காத ஒன்று, ஒரு சின்ன விஷயமா இருக்கட்டும், இதை எடுத்து அங்கே ரப்பரை எடுத்துன்னு வா, பென்சில் அங்கே வை, இந்த புக்கை நவுத்தி வை சொல்லி ஒருத்தர் செய்யலை, ரெண்டாம் தடவை சொல்ல வைக்க வேண்டி வைக்கிறாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி சமயத்தில் அவங்க நம்மள்கிட்ட திட்டு வாங்குற நிலமையில இருக்காங்கன்னு வச்சுக்கோ, இழிச்சுவாயா, திருப்பி திட்ட முடியாது, பலம் இல்லாதவன், சின்ன பையன், அந்த மாதிரிலாம் இருக்கிற சமயத்தில் தான் நம்மளுக்கு இது மெயினாகவே வருது.
ம்.
இந்த இனியவை கூறல் வந்து பெரியவங்கள்ட்ட போய் நீ போலீஸ்கிட்ட போய் இனியவை கூறலுங்கிற கிளாஸ்லாம் நம்ம நடத்த வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
போலீஸ்கிட்ட எல்லோரும் ரொம்ப அன்பாக தான் பேசுவோம். ஏதாவது போலீஸில் அங்கங்கே சிக்னல் யாராவது நிறுத்தி கேட்டால் கூட நம்ம வந்து அந்த மாதிரி தான் பண்ணுவோம் நம்ம. சரியா?
ம்.
மற்றபடி இது நம்மளால் யார் நம்மளோட கீழே இருக்கிறவங்களோ அவங்க மேலே தான் நம்ம இந்த கெடுபிடியெல்லாம் காமிக்கிறது. சரியா?
ம்.
அதனால் வள்ளுவர் தாத்தா முதல் குறளையே சொன்னார். அதனால தான் மெய்யுணர்ந்தார். சரியா?
ம்.
மெய்யுணர்வார்ட்டேன்னு தான் வந்து, ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அது சின்னவனோ பெரியவனோ ஆடோ மாடோ மனுஷனோ மிருகமோ எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குள்ளேயும் இறைவன் இருக்கான்.
ம்.
அவங்க வாயிலேருந்து அப்போ நீ நினச்சி பாரு, மல்லாக்கப்படுத்துண்டு வானத்தை பார்த்து தூன்னு வாய் முழுக்க தண்ணியை வச்சு தூன்னு கொப்பளிச்சு துப்பினா என்ன ஆகும்? அது திருப்பி நம்ம மூஞ்சிலே தானே விழும்.
மூஞ்சில தான். ம்.
அதைத்தான் வள்ளுவர் தாத்தா முதல் குறள்லையே சொல்கிறார், மெய்யுணர்வார்.
ம்.
எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்கான் அப்படிங்கிறத உணர்ந்துச்சன்னா அப்புறம் எப்படி நீ இன்னொருத்தரை திட்ட முடியும்?
ம்.
அது நீ ஒன்றை நீனே திட்டிக்கிற மாதிரி தானே.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களோட மனசுலேருந்து இனிமை கலந்து அவனை திட்டாமல் அவனை வருத்தப்படாமல் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுக்கறது தான் வந்து இனியவை கூறல் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து ரொம்ப கட்டாயமாக இருக்குது.
ம். ம்.
இப்போ நம்மளுக்கு நேரம் நிறையா கிடச்சிதுன்னா இந்த மாதிரி மெல்ல பேசின்னு இருக்கோம். இப்போ இதுவே 10 நிமிஷத்துக்குள்ளே ஒரு கிளாஸுக்கு அட்டன் பண்ணணும், அதுக்குள்ளே சாப்பிட்டுட்டு வரணும் அப்படின்னா இப்போ நான் என்ன பண்ணுவேன், சீக்கிரமாக சாப்பிட்டு வா அப்படின்னு கச்சா முச்சான்னு சத்தம் போடுவேன் நான்.
ம்.
அதெல்லாமே இந்த பிரச்சனையில் வரும்.
ம்.
அந்த அவசரம் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு அவசர வாழ்க்கையை தானே நம்ம நடத்தின்னு இருக்கோம். இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் வேலைக்கு போகிறாங்க, அப்பா அம்மா 2 பேரும்.
ம். ம்.
அப்போ கிளம்புற ஆஃபீஸ் கிளம்புற நேரத்தில் அவங்க வாசலில் போய் வண்டியை உதச்சின்னு இருப்பாங்க. இவன் அம்மா அப்போ தான் இவன் உள்ளே இருந்து இவன் போர்வையை உதச்சிட்டு எழுந்திருப்பான், எழுந்திருக்கணுமேன்னு, இல்லைன்னா தாப்பாவில் உள்தாப்பா போடுன்னு தூங்கணுமேன்னு.
ம். ம்.
சரியா? அந்த மாதிரி சமயத்தில் அவங்கள்ட்ட போய் எதான்னு கேட்டால் என்ன ஆகும், வள்ளுன்னு 2 விழுந்து 2 டோஸ் விட்டுட்டு திட்டிப்பிடி போயிடுவாங்க.
ம்.
சரியா? அதனால் அந்த மாதிரி ஒரு ஆமாம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம உண்டு பண்ணி வச்சுருக்கோம்.
அதுலயே ரெண்டு முழிப்பு வந்துடும். ம்.
அந்த சூழலையும் இனிமே தான் கூறணும் அப்படின்னு வள்ளுவர் தாத்தா சொல்கிறார்.
ம்.
திருப்பியும் இந்த குறள்லையும் வந்து வள்ளுவர் தாத்தா இன்சொல்னா என்ன அப்படிங்கிறத திருப்பியும் நம்மளுக்கு சொல்லித்தரார்.
ம். ம்.
முகத்தான்
முகத்தான் முகத்தான் அமர்ந்து அமர்ந்து இனிது நோக்கி இனிது நோக்கி
அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம்
அகத்தானாம் அகத்தானாம் இன்சொல் இன்சொல் இனதே அறம் இனதே அறம்.
இன்சொல் இனதே அறம். 93வது குறள் இது.
ம்.
முகத்தான் அமர்ந்து, முகத்தில் வந்து பார்த்தும் போதே நம்மளுக்கு அவன் மூஞ்சியை பார்த்தாலே சிடு சிடு சிடுன்னு கோவத்தில் வச்சுக்கிட்டு சில பேர்கிட்ட ஃபோன்லலாம் பேசுவான்.
ம்.
நம்ம மூஞ்சி தெரியாதுங்கிறதுனால இங்கே சண்டை போட்டுன்னு இருப்பான், பயங்கர கோவத்தில் இருப்பான்.
ம்.
பயங்கரமாக வீட்டில் சண்டை நடக்கும்போது அவனோட மேனேஜர் ஃபோன் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோ, அப்போ அந்த கோவம் என்ன, உடனே லைட்டு ஃபேன் அணைக்கிற மாதிரியா, சுவிட்ச் அணைச்சி போடுற மாதிரியா கோவம் டொப்புன்னு ஓடி போயிடுமா என்ன?
ம்.
அப்படியே மூச்சு இறைக்கும். பயங்கர கோவத்தை திட்டி விட்டு சண்டை போட்டுன்னு வீட்டில் இருக்கிறவங்களோட பயங்கர கோவத்தில் இருப்பான்.
ம்.
அந்த சமயத்தில் இந்த மாதிரி மேனேஜர் ஏன்னா அங்கே போய் திட்ட முடியாது, இவனோட பெரிய ஆள் அவர்.
ம். ம்.
அந்த தப்புக்கும் இப்போ இங்கே நடந்து இந்த வீட்டில் நடந்த பிரச்சனைக்கும் அவருக்கும் சம்மந்தமும் இல்லை.
ம்.
அதனால் அவர் மேலே கோவத்தை காமிக்கிறதுக்கு காரணமும் இல்லை.
ம்.
அந்த மாதிரி சூழ்நிலை என்ன பண்ணுவான், டொடக்குன்னு இவனோட வாய்ஸே மாறி போயிடும். எஸ் சார் அப்படின்னு ரொம்ப பொலைட்டாக பேசுவான், அன்பாக பேசுவான், அவர் கேட்குறதுக்கெல்லாம் பொறுமையாக பதில் சொல்லுவான்.
ம்.
இவன் நேத்திக்கு முந்தானத்து இவன் அவர்கிட்ட சொல்லியிருந்ததெல்லாம் அவர் புரிஞ்சுக்காமல் திருப்பியும் அதே கேட்டால் கூட இவன் திருப்பி திருப்பி அவருக்கு அன்பாகவே சொல்லுவான், பண்பாகவே சொல்லுவான், இனிமையாக சொல்லுவான்.
ம்.
அது கிடையாது. முதல் குறள்லேயே சொல்லிட்டார் தாத்தா, உள்ள வஞ்சனை இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிட்டார், ஏமாற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார்.
ம்.
இப்போ அதே தான் இந்த குறளில் என்ன சொல்கிறார், முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி, முகத்தை மலர்ச்சியாக வச்சுக்கணும், ஓகேயா?
ம். ம்.
இனிது நோக்கி, கோவமாக அவனை பார்த்துக்கிண்டு அப்படியே பல்ல கடிச்சுக்கிண்டு அவன் கேட்கும்போது மட்டும் ஆமாம் சார் அப்படிங்கிறது இல்லை, சரியா?
ம்.
முகத்தை மலர்ச்சியாக வச்சுண்டு இனிது நோக்கி அகத்தானாம் இன் சொல்லினதே, அந்த வார்த்தை வந்து உள்ளேந்து வரணும். உள்ளுக்குள்ளே வந்திருக்கான் பாரு, எப்போ பார்த்தாலும் எங்கேருந்து தான் வருவானோ தெரியாது, ஒரு வாசனை, காப்பி வாசனை, ஏதானும் தாளிச்சு கொட்டுற வாசனை வந்தாலே வந்துடுறான் இந்த ஆள். சாப்பிட்றதுக்கு ஏதானும் பேப்பர் வாங்க வந்தேன், நியூஸ் கேட்க வந்தேன்னு எதையான்னு சொல்லின்னு வந்துடுறான் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சின்னு, வாங்க சார் உங்களை தான் நினச்சிட்டே இருந்தேன், வந்துட்டு இல்லைங்க கரெக்டாக இடத்துக்கு காஃபி சாப்பிட்றீங்களா?
ம். ம்.
அது கிடையாது, உண்மையாக இருக்கணும். அதைத்தான் சொன்னார் முதல் குரல்லேருந்தே.
ம்.
அதனால் இனிமையாக பேசுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதைத்தான் வள்ளுவர் தாத்தா இந்த குரல் இதுக்கு நம்ம உதாரணம் தான் சொன்னோம். அந்த கௌசல்யா சுப்ரஜா காலங்காத்தால் அந்த 12-16 வயசு குழந்தைங்கள, காட்டில் தூங்குற குழந்தைங்கள எழுப்பும் போதே அப்படி சாஸ்திரமும் அதை தான் சொல்கிறது, திடுதுப்புன்னு ஒருத்தனை போட்டு அசைச்சி உசுக்கி எழுப்பக்கூடாதுங்கிறது.
ம். ம்.
என்ன அந்த ஐம்புலன்களுக்கும் போக வேண்டிய சார்ஜ் எல்லாம் கண்ணா பின்னா இடம் மாறி போய்ட்டு அவன் மாதிரி குழம்பி போன நிலையில வெறுத்து விறுவிறுக்க எழுந்து உட்காந்துருவான்.
ம்.
அதனால் எழுப்புறதா இருக்கட்டும், கூப்பிட்றதா இருக்கட்டும், நம்மளோட சுய கண்ட்ரோலில்.
ம்.
இப்போ நம்ம எப்படி சினிமா பார்க்குறோம்ல, சினிமாவில் யாரோ வில்லன் யாரையோ துரத்தின்னு போகிறான் அப்படின்னா இவன் உட்காந்துட்டு இருக்கிறவன் சீட்டு நுனிக்கு வந்துடுவான்.
ஆ.
அப்படியே ரொம்ப ஆர்வமாக பார்க்குறது, என்ன நடக்க போகிறது, என்ன நடக்க போகிறது, அவன் அவனை தூக்கின்னு போகிறான், இவன் அவனை பிடிச்சின்னு போகிறான்னா, போலீஸ் வரப்போகிறதா அப்படின்னு பயங்கரமாக கார் ரேஸு பைக்கு அதெல்லாம் போட்டு வேறு சவுண்டு வேறு பயங்கர அமக்கலப்படுத்துவாங்களா.
ம்.
இவன் உடனே ரொம்ப ஆர்வமாக சீட்டு நுனிக்கு வந்துடுவான்.
ம்.
அந்த மாதிரி இருக்காமல் நம்மளோட வாழ்க்கையில் இவன் என்னத்துக்கு இப்போ கேட்குறான் அவன், நம்ம கொஞ்சம் ஒரே ஒரு நிமிஷம், இந்த என்ன சினிமாவில் கூட வரும், யார் மேலேயும் கோவம் வந்தால் ஒரு 10 எண்ணிட்டு அதுக்கப்புறமா பேசுங்க அவங்களோட அப்படின்னு. ஏன்னா அந்த 10 எண்றது எதுக்காகன்னா அந்த அந்த சுச்சுவேஷன் இருக்குல்ல, அது ஒரு ஸ்டேஜ் ட்ராமா மாதிரி நம்மளே கற்பனை பண்ணிக்கணும்.
ம்.
இந்த சீனில் இது நடந்திருக்கு, நம்ம இதை சொல்லியிருக்கோம், அதுக்கு அவங்க இந்த மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க, அதுக்கு நீங்கள் இப்போ என்ன செய்ய போகிறீங்க, நீங்கள் இப்போ என்ன வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளே ஒரு திரைக்கதை வசனம்லாம் சொல்கிறாங்களே அதெல்லாம் எழுதிக்கிறதுக்கு தான் ஒரு அந்த 10 செகண்டு.
ம். ம்.
அந்த மாதிரி பண்ணிண்டா மட்டும்தான் வள்ளுவர் தாத்தா வந்து சொல்கிறது சாத்தியம். இது என்ன குறள் இது? முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம்.
ம்.
அதுதான் மிகச்சிறந்த தர்மம். இன்னாச்சொல் அன்னைக்கு சொன்னார் இல்லையா, அந்த அதிகாரத்தில் சொன்னாரே, அதைத்தான் இங்கேயும் சொல்கிறேன், இதுதான் தர்மம் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ம். ம். ம்.
இன்றைக்கி பாடத்தை நம்ம இங்கே இதோட முடிச்சுப்போம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.